சார்லஸ் பின்னியும் தேவ வல்லமையும். நியூயார்க் மில்ஸ் என்ற இடத்தில் ஊழியம் செய்தபோது அவர் பருத்தி ஆலையை பார்க்கச் சென்றார். அறுந்து கிடந்த நூலைச் சரி செய்ய முயன்ற கொண்டிருந்த ஓர் இளம் பெண்ணுக்கு 8 அல்லது 10 அடி தொலைவிற்குள் அவர் வந்தபோது அவள் கீழே விழுந்து கண்ணீர் விட ஆரம்பித்தாள். அந்த அறையிலிருந்த மற்றவர்களும் அதை கவனித்து கண்ணீர் சிந்த ஆரம்பித்தனர். சில நிமிடங்களுக்குள் அந்த பெரிய அறையிலிருந்த அனைவரும் கண்ணீர் சிந்தலாயினர். ஆண்டவரிடமிருந்து வந்த பாவ உணர்வு ஒவ்வோர் அறையாகப் பரவியது. முதலாளி ஆலையின் கண்காணிப்பாளரை வேலையை எல்லாம் நிறுத்தும்படி கூறிவிட்டார். எல்லா தொழிலாளர்களும் ஒரு பெரிய அறையில் கூடினர். பின்னி அவர்களுக்கு பிரசங்கித்தார். அந்த கூட்டம் முழுவதிலும் மிகுந்த வல்லமை வெளிப்பட்டதால் வெகு சில நாட்களுக்குள் அந்த ஆலையிலிருந்த அனைவரும் மனந்திரும்பினர். நியூயார்க்கிலுள்ள ரோம் என்ற இடத்தில் ஒரு ஞாயிறு அன்று பிரசங்கம் செய்யும்படி பின்னி கேட்டுக் கொள்ளப்பட்டார். அதில் பாவ உணர்வு பெற்ற அநேகர் மறுநாளிலே ஒரு வீட்டில் கூடி வந்தனர். பின்னி சில வார்த்தைகள் மட்டும் கூறிவிட்டு ஆராதனையை முடித்துவிட்டார். ஏனெனில் மக்கள் மிகவும் ஆழமாகத் தொடப்பட்டிருந்தனர். அவர் மிகவும் தாழ்ந்த உணர்ச்சிகளை வெளிக்காட்டாத குரலில் ஜெபித்தார். மக்கள் பெருமூச்சு விடவும் அழவும் தொடங்கினர். அவர்களது உணர்ச்சி பெருக்கை அடக்க முயன்ற பின்னி அவர்கள் யாவரும் பிறரிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் வீடு செல்லும்படி கேட்டுக்கொண்டார். அவர்களோ தெருமுழுதும் பெருமூச்சு விட்டுக்கொண்டும் அழுதவாறும் சென்றனர். அடுத்த நாள் அதிகாலையில் நகரம் முழுவதும் இருந்து ஆழமான பாவ உணர்வுக்குள்ளானோருக்காக ஜெபிப்பதற்காக அவர் வரவேண்டும் என்று பல வீடுகளிலிருந்தும் அழைப்பு வந்தது. அவரும் சபை போதகருமாக ஒரு வீட்டிற்குச் செல்வர். உடனே அயலகத்தார் அனைவரும் அங்கு குழுமி விடுவர். இப்படியாக அன்று காலை நேரம் முழுதும் வீடு வீடாகச் செல்வதிலேயே கழிந்தது. மதிய வேளையில் மக்கள் எல்லா திசைகளிலும் இருந்து ஆராதனைக்காக ஒரு பெரிய அறையை நோக்கி ஓடினர். அநேகர் மனந்திரும்பினர். கூட்டம் இரவு வரை தொடர்ந்தது. தேவன் மிக வல்லமையாக கிரியை செய்ததால் அடுத்து வந்த 20 நாட்களும் தினமும் காலையில் ஒரு ஜெபக் கூட்டம், மதியம் கிறிஸ்துவை பற்றி அதிகம் அறிய விரும்பியவர்களுக்கு ஆலோசனைக் கூட்டம், மாலையில் ஒரு பொது கூட்டம் எனத் தொடர்ந்து கூட்டங்கள் நடத்தப்பட்டன. ஆம், இப்படிப்பட்ட ஆவியானவரின் பலத்த கிரியைகள் நம் நாட்களிலும் நடக்க நாம் ஒருமனப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபிப்போமாக. Revival Robert.